ஏ ஹாய், ஒரு 2 நாளாக உடம்பு அப்படியே கொஞ்சம் டயர்டாக இருக்குது. என்னன்னு தெரியல, கொஞ்சம் அலைச்சல், ஒர்க் கொஞ்சம் அலைச்சலாக இருந்தது. அதனால் உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு கஷாயம் மாதிரி குடித்தா கொஞ்சம் பரவாயில்ல அப்படி இருக்கும்னு நினச்சேன். அதாவது இந்த அலுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அலுப்பு தட்டுது அப்படியே அது. அதனால தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு ஆட்லாம் இருந்தது. பட் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கிடையாது. நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணுவேன். இந்த அஞ்சால் அலுப்பு மருந்துன்னு ஒரு பாக்கெட் ஒன்று விற்பாங்க, ஒரு பவுடர். இது ஆக்சுவலாக முன்னாடி மெடிக்கல்ஸில் தான் கிடைக்கும், இப்பயும் மெடிக்கல்ஸில் தான் கிடைக்கும். வந்தப்போ 5 ரூபா இருந்தது. இது இப்போ 90ஸ்லேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். வந்தப்போ வந்து 5 ரூபா இருந்தது. இப்போ ஒரு பாக்கெட் 20 ரூபாய்க்கு வந்திருக்கு, அவ்வளோதான். சின்ன சேஷையில் கொடுத்துருப்பாங்க பாக்கெட்டு. இதில் பவுடர் ஃபார்மில் இருக்கும். இதை நீங்கள் வந்து சுடுதண்ணியில் டீ, காஃபி, அப்புறம் பால், இந்த மாதிரி குடிக்கக்கூடிய ஐட்டம். வேறெல்லாம் கிடையாது, வேறு குடிக்கக்கூடிய ஐட்டம்லாம் இல்லை. இந்த மாதிரி டீ, காஃபி, இது மாதிரி பால், இதிலெல்லாம் கலந்து குடிக்கலாம். இந்த டயர்ட்னஸ் போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சால் அலுப்பு மருந்து இதுதான் பேர். இதே மாதிரி இன்னொரு மூலிகை வந்தது, அது பேர் சமகன் அப்படின்னு நினைக்கிறேன். சமகன் அப்படின்னு ஒரு மருந்து வந்துச்சு. அந்த சமகன் எதுக்குன்னா, இந்த ஜலதோஷம் பிடிச்சிருக்கோம் இல்லையா, ஜலதோஷம் பிடிக்கும்போது இந்த தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் அந்த சமகன் போட்டிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக சரியாகும். சமகன் அதுவும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து உடம்பு டயர்ட்னஸ்க்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக குடிக்கிறது. நான் இப்போ டீயில் கலந்துருக்கேன், குடிச்சு.
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யாரு வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேயனு கூடவா?
ஆமா.
சுப்பிரமணி.
அது யாரு?
பக்கத்து வீட்டு நாய்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யார் யாரும் அடிக்கலாம் போல இருக்கு.
இந்த அஞ்சால் அடுப்பு மருந்து குடித்த பிறகு கொஞ்சம் எனர்ஜி ஜென்ரேட் ஆகுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். ஒரு பாக்கெட் இல்லைன்னா 2 பாக்கெட் ஒரே டைமில் டீ, காஃபி, பால், சுடு தண்ணி இதெல்லாம் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி டயர்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அளவு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.